ரொம்பவே சிம்பிளாக 5 நிமிஷத்தில் ஒரு சட்னி எப்படி செய்து பார்க்கலாம். அதுக்காக கடாயில் எண்ணெய், 1 ஸ்பூன் கடலப்பருப்பு, 2 ஸ்பூன் வேர்க்கடலை, 10 பல் பூண்டு, 5 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக ஜீரகம், 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு தக்காளி, கொஞ்சமாக புளி, தேவையானவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சதை ஒரு பவுலில் ஊற்றிட்டு நம்ம எப்பயும் தாளிக்கிற மாதிரி எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் தாளிச்சிட்டு சட்னி மேலே ஊற்றிட்டு அடடா இட்லி தோசை தொட்டு சாப்பிடுங்க, சும்மா அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இட்லி தோசை தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சட்னி சிம்பிளாக எப்படி சேர்த்து பார்க்கலாம். அதுக்காக கடாயில் எண்ணெய், 10 பல் பூண்டு, உங்கள் காரத்துக்கு காஞ்ச மிளகா, ஒரு வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கூடவே வந்து புளியும் வெல்லம் போட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 கப் வேர்க்கடலை, கொஞ்சமாக தேங்காய், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு வதக்கிட்டு நம்ம மிக்சி ஜாரில் ஆற வச்சு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை வந்து ஒரு பவுலில் ஊற்றிட்டு எப்பயும் தாளிக்கிற மாதிரி தாளிச்சிட்டு கல் தோசைக்கு சாப்பிடுங்க. ருசியோ ருசி.